ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. சப்ஸ்கிரைபர் எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டு இருக்குது. ரொம்ப சந்தோஷங்க. நான் உங்களுக்கு இன்றைக்கி என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா, நாங்கள் அரைச்சி கொடுக்குற இந்த பருப்பு பொடி வந்து சாப்பாடுக்கு போட்டுக்கிற பருப்பு பொடி என்ன மெத்தடில் நான் அரைப்பண்றதை உங்களுக்கு மெஷர்மெண்ட்டோடு சொல்லிடலான்ட்டுங்க. பாருங்க, இதுவும் வறுத்தாச்சு. உங்களுக்கு பிளாக் கலரில் மாறாமல் ப்ரௌன் கலரில் வந்தால் எடுத்துக்கோங்க. பயப்பட வேண்டியது இல்லைங்க, எங்கே ப்ரௌன் கலராக வந்தால் டேஸ்ட் மாறிடுமோன்னு. அடுத்து பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பாருங்க, இதுவும் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நாம் எடுத்துடலாம். இப்போ இதில் நான் பூண்டு போட்டுக்கிறேங்க. வறுக்க வறுக்க உங்கள் ஹீட்டுக்கே தோல் தனியாக வந்துடும். தோலோடு சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே பூண்டு போட்டு சேர்த்து அரைக்கிற எந்த ஐட்டமாக இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ட்ரை ஐட்டம் எல்லாம் உங்கள் பதம் என்ன பதத்துக்கு அரைக்கணுமோ அந்த பதத்துக்கு அரைச்சிட்டு லாஸ்ட்டில் பூண்டை போடுங்க. ஃபஸ்ட்டு இந்த பூண்டோடு அரைக்கும்போது உங்களுக்கு ஈரத்தன்மை சேரும்போது மற்ற ஐட்டம்லாம் நைஸாக உங்களுக்கு அரைப்படாது. இப்போ நான் இந்த பருப்புகளை வந்து ஆற வச்சு அதை அரைச்சிட்டு முக்கால் பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இந்த பூண்டை போட்டு அரைக்க போகிறேங்க. இந்த பூண்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் உரிச்சிட்டு வறுக்கும் போது என்ன பக்குவம்னா அங்கங்கே கொஞ்சம் ப்ரௌன் கலர் நம்மளுக்கு தட்டுப்படணுங்க. நான் சொல்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நீங்கள் மெத்தட் எதுவும் மாற்றக்கூடாது. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு நல்ல மெத்தடில் நீங்கள் இதே மாதிரி எங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த மெத்தடில் வறுத்து செஞ்சு பாருங்கள். பாருங்கள், கருவேப்பிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் சோலார் இதில் வச்சு வச்சு தான் ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் எடுத்துகிட்ருக்குறோம். எங்களுக்கு மழை வந்தாலும் பனி வந்தாலும் நாங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்கு வெயில் ஃபுல்லாக இருக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. பாருங்க, பூண்டு கலரும் மாறிடுச்சு, அங்கங்கே கருப்பாக இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி ஆகும்போது தான் நீங்கள் எடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சீரகம். இதெல்லாம் சும்மா லேசாக வறுத்தா போதுங்க, ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஹீட்டில் இருந்தாலே போதும் நம்மளுக்கு.
போதுங்க, இதை எடுத்துடுறேன். பார்த்திங்கன்னா வரமிளகாய், பெருங்காயம் பார்த்திங்கன்னா நீங்கள் கட்டி பெருங்காயம் எடுத்துக்கிட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். நான் ஏற்கனவே இதெல்லாம் சோலாரில் காய வச்சு நான் இடித்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு ஏற்கனவே சாம்பார் பொடி வீடியோவில் நான் இப்போ சொல்லியிருக்கேன் எப்படி வந்து கட்டி பெருங்காயம் உங்களுக்கு காய வச்சு எடுத்து பவுட்ரு பண்ணணுன்ட்டு. வரமிளகாய் ரொம்ப கருப்பாகிற அளவுக்கு வேண்டாங்க, ஏற்கனவே அது காஞ்சி தான் இருக்குது. ஜஸ்ட் ஒரு கடாயில் நாம் பெரட்டி எடுத்தாலே போதுங்க. கட்டி பெருங்காயம் வச்சுருக்கிறவங்க அப்படி காய வைக்கலன்னா ஆயிலில் போட்டு பொரித்து நீங்கள் இந்த பருப்பு பொடியோடு அரைச்சிருங்க. இப்போ வரமிளகாயம் எடுத்துடுறேங்க. இப்போ கருவேப்பிலையும் எனக்கு காஞ்சி தான் இருக்குது. சும்மா இந்த ஹீட்டில் போட்டு எடுத்துடலாம். லாஸ்ட்டில் நாம் கல்லுப்பு வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க, அதில் ஈரம் இருக்கும். பெருங்காய் தூளாக செஞ்சு வச்சுருக்கிறவங்க இந்த பருப்போடு போட்டு பொடியை அரைச்சிருங்க, அதை வறுக்க வேண்டியதில்லை. கருவேப்பிலை வந்து வரமிளகாய் கருவேப்பிலை அந்த சலசலப்பு சவுண்டு கேட்டால் போதுங்க, கலர் சேஞ்ச் ஆகணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ நான் இதையும் எடுத்துடுறேங்க. அடுத்தது கல்லுப்புங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு. ஒவ்வொருத்தரும் உப்பு அதிகமாக விரும்புவாங்க, ஒவ்வொருத்தரும் கம்மியாக விரும்புவாங்க. கொஞ்சம் பெரியவங்க, உடம்பு தொந்தரவு இருக்கிறவங்க உப்பு அளவாக தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி அரைச்சிட்டு பத்தலைன்னா நீங்கள் சால்ட்டு கூட போட்டு ஃபைனலாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாங்க, அளவு தெரியாதவங்க. இந்த சவுண்டு கேட்குது பாருங்கள், இதுதான் இந்த ஈரத்தன்மை. இந்த ஈரத்தன்மை போனால் உங்களுக்கு நல்லா வறுக்க வந்துருங்க. அப்போவே உங்களுக்கு அது ட்ரை ஆயிடுச்சுன்றது தெரியும். போதுங்க. இப்போ எடுத்துட்டு நாம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். பூண்டு வந்து நான் தோல் எடுத்துட்டு ஃபைனலாக தான் போட போகிறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நம்மளுக்கு பக்குவமாக வறுத்தாச்சுங்க. இப்போ பருப்பு பாருங்கள், துவரம் பருப்பு இந்த கலரில் தான் இருக்கணுங்க. உங்களுக்கு லைட்டாக அந்த பிளாக் வரத்துக்கு முன்னாடி எடுத்துடணுங்க. பாசி பருப்பும் அதே மெத்தடு தான் வறுத்துருக்குறேன். அதே மாதிரி பொட்டுக்கடலையும் அந்த மாதிரி தான் வறுத்துருக்குறேன். ரொம்ப ப்ரௌன் வரக்கூடாதுங்க. அது கருவேப்பிலெல்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நாம் பொரிச்சிக்கணும். அடுத்து நாம் அரைச்சிட்டு என்ன மெத்தடில் அரைச்சிருக்கிறேன், என்ன பக்குவத்தில் அரைச்சிருக்கிறேன்றதை காட்டுறேங்க நான்.
பருப்பு பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. எப்படி நல்லா கலராக இருக்குது பாருங்க. நம்ம அந்த பேடிகை சில்லி போட்டதுனாலையும் ரெண்டாவது பருப்புகளை நம்ம நல்லா வறுத்து அரைக்கும் போது இந்த மாதிரி உங்களுக்கு கலர் வருங்க. இது இன்னமும் நீங்கள் நெய் ஹீட் பண்ணி சுடு சாப்பாடில் போடும்போது நல்ல ஒரு கலர் டார்க் கலரில் வருங்க. இது லைட்டாக ஒரு நரநரப்பு தன்மை இருக்கணுங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. அது ரொம்ப நைஸாக இருந்தால் ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு இதுவாக இருக்குங்க. இது வந்து கருவேப்பிலை நாம் அளவாக தான் போட்டு அரைச்சிருக்கிறோம் பாருங்க. நல்லா இருக்குங்களா பொடி. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கருவேப்பிலை அதிகமாக போட்டதுங்க. அதனால கலர் உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்க. இது மாதிரி நிறைய பேர் கேட்குறவங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம் இந்த மாதிரி பாக்ஸுங்களை போட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து வத்த குழம்பு பொடிங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுண்டக்காய் எல்லாமே நாங்கள் வறுத்து போட்டுருவோம். கடைசியாக தாளிக்கிற விஷயம் கூட உங்களுக்கு இல்லைங்க. கடாயில் வந்து நல்லெண்ணெய் விட்டு உங்களுக்கு இந்த பவுடரை போட்டு தண்ணி ஊற்றினாலே போதுங்க. நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இதுலேயே கடுகு உளுந்து எல்லாமே தாளிச்சிட்டு புளி எல்லாமே இருக்கும். இது ரெடிமேடு வத்த குழம்பு மிக்ஸுங்க. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க விருப்பம் இருக்கிறவங்க போய் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து புளியோதரை பொடிங்க. புளியோதரை பொடினா இதில் புளி வராதுங்க. அது கேட்குறவங்களுக்கு நாங்கள் தனியாக ரெடி பண்ணி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் புளி கரைசல் எல்லாம் தாளிச்சு விட்டு கொதிச்ச உடனே இந்த பொடி ஒன்று போட்டால் போதுங்க. நல்லா வாசனையாக இருக்கும், கோயில் பிரசாதமாட்டம் இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா ஐட்டமும் இதுலேயே போட்டுருவோம். அப்படி அந்த ஐட்டம் வேணும் எங்களுக்கு ரெடி மிக்ஸ் வேணுன்றவங்களுக்கு நாங்கள் நிலக்கடலேருந்து எல்லாமே நாங்கள் வறுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ இந்த வத்த குழம்புக்கு வைக்கிற மாதிரி வச்சு கொடுப்பேன். இந்த ஒரு பொடி இருந்தால் போதும், உங்களுக்கு புளி கரைசல் இருந்தால் போதுங்க. அப்படி வேண்டாம் எனக்கு ஃபுல்லாகவே வேணுன்றவங்களுக்கும் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி பொடி இன்னொருத்தவங்க கேட்டாங்கன்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இது இன்னும் கொஞ்சம் அரைக்கணுங்க. ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஈரத்தன்மை பூண்டு போட்டதுனால இருக்குது. மறுபடியும் ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா ரெடி ஆகிடும். நல்ல நரநரப்பு தன்மையோட பூண்டு வாசனையோட நல்லா இருக்குதுங்க மணமாக. உங்களுக்கு யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருந்து ஆர்டர்ஸும் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நிறை குறைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.